என்னோட உடன்பிறவா சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. நம்ம தொடர்ந்து இந்த மாதம் முழுக்க ஆஃபர் பிளான் பண்ணியிருக்கோம். அதுவும் one rate அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒன் ரேட்டில் ஒரு சூப்பரான ஆஃபர் இந்த மாதம் ஃபுல்லாக பிளான் பண்ணியிருக்கோம். இந்த மாதத்தில் ரம்ஜான் வேறு இருக்குது. அது போக என்னோட சகோதரிகளுக்கு வந்து நம்ம வந்து எவ் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக நம்ம கன்னியா டெக்ஸில் கொடுக்கணும்னு தான் கடையை ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ஒரே ஒரு இலக்கை நோக்கி தான் நம்ம ஓடிட்டுருக்கோம். அதே மாதிரி எவ்வளோ எவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுக்க முடியுன்றதை தேடி தேடி உங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணி சூப்பரான கலெக்ஷனை இன்றைக்கி ஒரு கலெக்ஷன் உங்களுக்கு பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து நீங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரான செம்மையான ஒரு கலெக்ஷனுங்க. அதுவும் ரேட்டை சொல்கிறேன். வீடியோவில் வந்து இடையில இடையில ஒரு ஆஃபர் இல்லை ஏதாவது ஒன்று சொல்லுவோம், அதனால் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நம்ம வீடியோ எல்லாமே மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். உங்களோட டயத்தையும் ரொம்ப வீணாக்க மாட்டோம். கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். பாருங்க, சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்தாச்சு. பாருங்க, சூப்பரான ஒயிட் கலரில் காம்பினேஷனாக, அதாவது கான்ட்ராஸ்டாக ஒரு பார்டரோட உங்களுக்கு சூப்பரான நெக்கில் நீட்டான த்ரெட் ஒர்க்குங்க. இது உங்களுக்கு வந்து போயிரும் வச்சிருன்ற பிரச்சனையே இருக்காது. நீட்டான த்ரெட் ஒர்க் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க டிசைனு. அதாவது என்ன சொல்கிறது, சிம்பிளாக இருந்தாலும் செம்ம கிராண்டாக இருக்கும். அதுவும் ஒயிட்டுக்கு கலர் வந்து சூப்பர் சூப்பர் மேட்சிங்கில் கொடுத்துருக்காங்க. நாலு கலர் வெரைட்டி பார்க்க போகிறோம். இது ஒரு கலர் வெரைட்டி பாருங்கள், சூப்பரான ஃப்ளேரில் வந்துடும் உங்களுக்கு. umbralla மாடலு சூப்பரான ஃப்ளேரில் சூப்பரான நெக் டிசைனில் வந்துடும். அழகாக இருக்குங்க. வியர் பண்ணிங்கன்னா என்னோடய சகோதரிகளுக்கு பட்டையை கிளப்புறதா இருக்கும். இதோட ரேட் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அறநூற்றி ஐம்பது ரூபா சேல் பண்ணிட்டு இருந்தது. இப்போ ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டிக்கு வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாக்குங்க. இரநூறுவா லெஸ் பண்ணி ஒன் ரேட்டில் கொடுக்க போகிறோம். இதுக்கப்புறம் எதுவும் கம்மி பண்ணி கேட்க வேணாம். இதுவே செம்மையான சூப்பரான ஒர்த்தான ப்ரைஸு. ஏன்னா குவாலிட்டியான மெட்டீரியல், குவாலிட்டியான பிரிண்ட்டு, சூப்பரான த்ரெட் ஒர்க்கில் சூப்பராக வந்துருங்க. ஒவ்வொரு கலராக பார்ப்போம். அடுத்த கலர் பாருங்க, சூப்பராக கொண்டு வந்தாச்சு. ஜம்முன்னு இருக்கா? ஒயிட்டுக்கு பாருங்களேன், சூப்பர் சூப்பர் காம்பினேஷனில் சூப்பரான கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கலர் உண்மைக்குமே டிஃப்ரெண்ட்டான கலருங்க. சூப்பரான வெரைட்டியில் வந்துடும். அருமையாக இருக்கும் பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன். ஒவ்வொரு கலருமே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. உண்மைக்கும் இந்த ரேட்டில் வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம கன்னியா டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த மாடல் பாருங்க, சூப்பரான கலெக்ஷன். இதுவும் பாருங்களேன், ரெட்டுன்னா இது ஒரு பிங்க்குன்னு சொல்லலாங்க, ராணி பிங்க்குன்னு சொல்லுவாங்கல்ல அந்த கலரு. கேமராவில் எப்படி தெரியும் தெரியல, ஆனால் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு காம்பினேஷனுமே சூப்பரான கான்ட்ராஸ்டில் சூப்பரான கலரில் வந்திருக்கு. கிளாத்துமே ஹெவி ரேயானுங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த கலர் பார்ப்போம்.
அடுத்த கலர் பாருங்கள். அடுத்த கலரும் சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலரு. அப்புறம் பார்த்தது ஒரு க்ரீன் கலரு, இது ஒரு எல்லோயிஸ் க்ரீன் மாதிரி, இது ஒரு க்ரீன். சூப்பராக இருக்கும் பாருங்கள். எல்லாத்துலேயுமே பாட்டம்லேயும் உங்களுக்கு பா பார்டர் ஒர்க் வந்துடும். அதே மாதிரி ஹேண்ட்லேயுமே உங்களுக்கு பார்டர் ஒர்க் மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்குங்க கலெக்ஷனு. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லை, உங்களுக்கு தேவையில்லைனாலுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு தேவை இருந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டில் ஆச்சரியப்படுவாங்க, அவங்களுக்கும் யூஸாக இருக்கும். அதனால தொடர்ச்சியாக நம்ம வீடியோ அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து அதிரடியான ஆஃபரில் உங்களை தொடர்ந்து நாங்கள் வந்து மீட் பண்ணிகிட்டே இருப்போம். வீடியோ எப்போவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான ஆஃபரில் அறநூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளது நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. மறக்காமல் வந்து வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம கன்னியா டெக்ஸுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. பாய்.